வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்துல் முத்தகீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை சற்று தவறாமல் பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள் அவர்கள் மீதும் நம் மீதும் என்றாம் நிலவட்டுமாக. எவ்வளவோ பெற்றோர்கள் தன் மகனை ஒரு நல்ல ஆலிமாக வேண்டும், ஒரு நல்ல ஹாஃபிலாக வேண்டும் என்று நினைத்தாலும் என்று ஆசைப்பட்டாலும் அவர்களுக்கெல்லாம் இறைவன் அந்த பாக்கியத்தை தராமல் நமக்கு தந்திருக்கிறான். அதனால் அல்லாஹ்வை நம் முதலில் சுக்குர் செய்ய வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் பெற்றோர்கள் நிலைமை எப்படி இருக்கு என்று யோசித்து பார்த்தால், தன் மகனை இந்த துனியாவுடைய கல்வி கற்பதற்காண்டி லட்சக்கணக்கில் பணம் செலவு செய்வதில் யோசிப்பதில்லை. மார்க்க கல்வி படிப்பதற்காண்டி ஒரு ஆயிரம் ரூபாய் செலவு செய்வதற்கு ஆயிரம் முறை யோசிக்கிறார்கள். தன்னுடைய மகன் மார்க்க கல்விக்கு சேர வேண்டும் என்ற ஆசையும் இல்லாமல், அப்படி ஆசையும் பட்டிருந்தாலும் அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவினர்கள் ஏன் மார்க்க கல்வி என்று தேவையில்லாத விஷயத்தில் நாம் எடுத்து வைக்கிறார்கள். எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நாளைக்கு ஆயிரம் ரஹ்மத்துகளை இந்த உலகில் இறக்குகிறான். அதிலே தொண்ணூ தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரஹ்மத்துகளை ஆலிம்களுக்கும் கல்வி கற்கக்கூடிய மாணவர்களுக்கும் அளிக்கிறான். மீதி ஒரு ரஹ்மத்து இருக்கிறது ராஜா, இந்த ஒரு ரஹ்மத்தை இந்த உலகில் உள்ள அனைத்து மக்களுக்கும் கொடுக்கிறான். அது மட்டும் இல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், யார் ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையை இல்மை கற்பதற்காகவும் வணக்க வழிபாட்டில் தனது வாழ்க்கையை கழிக்கிறாரோ அவருக்கு எழுபத்தி ரெண்டு சித்திக்கின்களுடைய நன்மையை அல்லாஹ் தருகிறான். இப்போ சித்திக்கின்கள் யார் யார் என்று சொன்னால், சித்திக்கின்கள் நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களிலே சிறந்தவர்கள் தான். மேலும் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு ஆலிம் இரண்டு ரக்காய் தொழுதார் சொன் தொழுதார் என்று சொன்னால் ஆலிம் அல்லாதவர் எழுபது ரக்காய் தொழுததை விட சிறந்ததாகும். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கல்வி கற்கும் மாணவர் ஒரு ஊருக்கு போனார்னா அந்த ஊரில் உள்ள கபரில் வேதனைகள் நாற்பது நாட்களுக்கு நீக்கி வைக்கப்படும். எந்த ஒரு நபர் ஆலிம்களை கண்ணியப்படுத்துகிறாரோ அவர்களுக்கு அல்லாவையும் அல்லாவையும் அவனுடைய ரசூலையும் சங்கைப்படுத்தி விட்டார் சங்கைப்படுத்தி விட்டாராக ஆவார். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.